போற்றிவோம் நமச்சிவாயம். தெய்வ சிந்தனை சேனல் உறவுகளுக்கு வணக்கம். அனுமாருக்கு மட்டும் செந்தூரம் பூசுவது ஏன் தெரியுமா? ராவணன் காவலில் சீதா பிராட்டி இருந்தபோது சீதா பிராட்டியை தேடி இலங்கைக்கு வந்தார் அனுமார். அங்கு மரத்தடியில் அமர்ந்திருந்த சீதா பிராட்டியை நோக்கினார். முதலில் அவளது காலில் இருந்த மெட்டியை பார்த்தார். பின்பு அவரது நெற்றியில் உள்ள குங்குமத்தை பார்த்தபோது அங்கு குங்குமத்திற்கு பதிலாக செந்தூரம் இருந்ததை கண்டார். ராவணன் காவலில் சீதா பிராட்டி இருந்தபோது சீதா பிராட்டியை தேடி இலங்கைக்கு வந்தார் அனுமார். அங்கு மரத்தடியில் அமர்ந்திருந்த சீதா பிராட்டியை நோக்கினார். முதலில் அவளது காலில் இருந்த மெட்டியை பார்த்தார். பின்பு அவரது நெற்றியில் உள்ள குங்குமத்தை பார்த்தபோது அங்கு குங்குமத்திற்கு பதிலாக செந்தூரம் இருந்ததை கண்டார். அம்மா, நெற்றியில் குங்குமத்திற்கு பதிலாக ஏன் செந்தூரம் வைத்துள்ளீர்கள் என அனுமன் கேட்டபோது அதற்கு சீதா பிராட்டியோ, மைந்தா, என் அன்பான கணவரின் நினைவு மட்டும்தான் எப்போதும் என்னுடன் இருக்க வேண்டும் என நினைத்தே செந்தூரத்தை இட்டுக்கொண்டேன். ஏனென்றால் தூய்மையான செந்தூரத்தை எத்தனை முறை அழித்தாலும் அது முழுமையாக அழியாமல் அதன் கரையை விட்டு வைக்கும். அதுபோலதான் என்னிடம் இருந்து என் கணவரின் நினைவை மறக்கவே முடியாது என்பதை காட்டவே இதை இட்டு கொண்டேன் என்றார் சீதா பிராட்டி. அதை கேட்ட அனுமனோ திகைத்தார். ராமரே என் நினைவில் மற்றும் நான் செய்யும் அனைத்திலும் ராமரே இருக்கட்டும் என்ற மனதோடு ராமநாமத்தை சொல்லிக்கொண்டு தனது உடல் முழுவதுமாக செந்தூரத்தை பூசிக்கொண்டாராம். அதனால் தான் அனுமனுக்கு செந்தூரம் பூசுகிறோம். ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் பூசுவதற்கு இதுதான் காரணமா? அனுமனை வழிபடும் போது துளசி மாலை, வெற்றிலை மாலை, வடமாலை போன்றவற்றை படைப்பது வழக்கம். அதேபோல் வெண்ணெய் காப்பு சாற்றுவது மிகவும் விசேஷமானது. இவை அனைத்தும் நமக்கு ஒவ்வொரு பலனை தரக்கூடியது. என்றாலும் செந்தூரம் தான் ஆஞ்சநேயருக்கு மிகவும் விருப்ப விருப்பமானதாக சொல்லப்படுகிறது. எதற்காக அவருக்கு செந்தூரம் பிடிக்கும்? செந்தூரத்தை அணிந்து கொண்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஆஞ்சநேயர் கோயில்களில் பெரும்பாலும் பிரசாதமாக செந்தூரத்தை கொடுப்பார்கள். ஆஞ்சநேயருக்கும் செந்தூர காப்பு இடுவதை பார்த்திருக்கிறோம். செந்தூரம் ஆஞ்சநேயருக்கு மிகவும் விருப்பமான பொருட்களில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. இதற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று இருக்கிறது. ஸ்ரீ ராமராஜ்யம் நடைபெற்ற சமயத்தில் அரசவையில் கலந்து கொள்ள சீதை தயாராகி கொண்டிருந்தார். அப்போது ஒரு வெள்ளி சிமிழில் இருந்து சிறிது செந்தூரத்தை எடுத்து தன் நெற்றியில் வகுட்டில் இட்டு கொண்டார்.
சீதாதேவியை அரசவைக்கு அழைத்துச் செல்ல வந்த ஸ்ரீராமனின் சேவகனான hanuman இதை உன்னிப்பாக கவனித்தார். தாயே, உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா என்று கேட்டார். சீதா தேவியும் தாராளமாக கேள் என்றார். நீங்கள் ஏன் தினசரி உங்கள் வகிட்டிலும் செந்தூரத்தை வைத்துக் கொள்கிறீர்கள் என்றார். என் கணவர் நீடூடி வாழ வேண்டும் என்பதற்காக என்றார் சீதாதேவி. பிறகு hanuman சீதாதேவியை அரசவையின் வாயில் வரை கொண்டு வந்து விட்டுவிட்டு, தாயே நீங்கள் செல்லுங்கள், நான் இதோ வந்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். சீதை தன் பணிப்பெண்களுடன் வருவதைக் கண்ட ஸ்ரீராமர் hanuman எங்கே என்று கேட்க, சற்று நேரத்தில் வந்து விடுவதாக கூறி அவசரமாக சென்றார் என்று சீதாதேவி கூறினார். சில நிமிடங்களில் தன் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசிக்கொண்டு அரசவைக்கு வந்தார் hanuman. எல்லாம் அறிந்த பரமாத்மா, ஹனுமா, இது என்ன கோலம் என்று ஸ்ரீராமர் கேட்டார். அதற்கு hanuman, தெய்வமே, அன்னை நெற்றி வகுட்டில் வைத்துக் கொள்ளும் செந்தூரம் தங்களின் நீண்ட ஆயுளுக்கு வழிவகுக்கும் என்றால் நான் தங்களின் பரிபூர்ண ஆயுளுக்காக உடல் முழுவதும் செந்தூரத்தை தினமும் பூசிக்கொள்வேன் என்றார். இதை கேட்ட ராமர் கண்களில் ஹனுமனின் ஆத்மார்த்தமான பக்தியையும் வெகுளித்தனத்தையும் நினைத்து கண் கலங்கினார். ஹனுமனை கட்டி தழுவிக்கொண்டார். பரமாத்மா ராமபிரான் மீது ஹனுமனின் பக்தியை வெளி வெளிப்படுத்தி காட்டவே hanuman சன்னதியில் செந்தூரத்தை பிரசாதமாகவும் hanuman உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசி வழிபடுகிறார்கள். குங்குமத்தை விட செந்தூரம் நீண்ட நேரம் அழியாமல் நெற்றியில் நிலைத்திருக்கும். ஒருவேளை அது அழிந்தாலும் கூட செந்தூரம் அணிந்த கரை நீண்ட நேரம் நெற்றியில் இருக்கும். அதேபோல் ஸ்ரீராமரின் அருளும் ஹனுமனின் அருளும் எப்போதும் நம்முடனேயே இருக்கும் என்பது நம்பிக்கை. அதோடு ஹனுமனுக்கு அணிவித்து பிரசாதமாக தரப்படும் செந்தூரத்தை பக்தர்கள் நெற்றியில் அணிந்து கொள்வதால் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பலவிதமான நோய்களால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து விடுபடுவார்கள் என்று நம்பிக்கை. கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர வேண்டும் என்றும், மீண்டும் மீண்டும் கடன் வாங்காத சூழ்நிலை உண்டாக வேண்டும் என்றும் எவ்வளவு பரிகாரங்களை செய்தும் எதுவும் எங்களுக்கு வேலை செய்யவில்லை. கடன் அப்படியே தான் இருக்கிறது. மீண்டும் மீண்டும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் வந்து கொண்டே இருக்கிறது. வருமானத்திலும் எந்தவித முன்னேற்றமும் இல்லை. எங்களுக்கு செலவு இல்லாமல் சுலபமாக பரிகாரம் தேவை. அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த பரிகாரமாகவும் இருக்க வேண்டும் என்றால் பத்து ரூபாய் செலவு செய்து இந்த பரிகாரத்தை சனிக்கிழமையன்று செய்து பாருங்கள். நிச்சயம் நீங்கள் கடன் இல்லாத மனிதராக மாறலாம்.
இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட சனிக்கிழமை நாட்களில் மாலை நேரத்தில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் நமக்கு பக்கத்தில் உள்ள hanuman கோயிலுக்கு சென்று மனமுருகி பிரார்த்தனை செய்யலாம். மேலும் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவில், கோவை பீளமேடு ஆஞ்சநேயர் கோவில் இவைகளெல்லாம் மிகவும் சக்தி வாய்ந்தவை. வாய்ப்புள்ளவர்கள் இந்த கோயிலுக்கு சென்று ஒரு பத்து ரூபாய்க்கு செந்தூரத்தை வாங்கி ஆஞ்சநேயர் பாதத்தில் வைத்து பூஜை பண்ண சொல்லி திருப்பி அந்த செந்தூரத்தை வாங்கி கொண்டு நீங்கள் வீடு திரும்புங்கள். வரும்போதே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரியும். பிறகு அந்த செந்தூரத்தை கொண்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்கள். தினமும் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு செந்தூரத்தை நெற்றியில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடி ஹனுமனை தியானம் செய்தால் hanuman உங்கள் கண்ணுக்குள் தெரிய வேண்டும். மேலும் ஆழ்மனதில் ஹனுமனை நினைத்து என்னுடைய கடன் பிரச்சனை நிச்சயமாக தீர வேண்டும், எனது கடனை சீக்கிரம் அடைப்பேன், கடனில்லா வாழ்க்கை வாழ்வேன், நிறைய பணம் சம்பாதிப்பேன் என்று மனதார நினைத்து செந்தூரத்தை உங்கள் நெற்றியில் வைத்து கொண்டால் அது அன்றாட வேலைக்கு மிகவும் துணையாக இருக்கும். உங்கள் மனக்கண்ணில் காணக்கூடிய hanuman கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மனதுக்குள்ளேயே குடியேறி விடுவார். hanuman மாதிரி பலம் வந்துவிட்டால் வேறு என்ன வேண்டும்? துணிச்சலும் தைரியமும் நம்மிடம் இருந்தால் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். ராமாயணத்தில் hanuman ராமருக்கு செய்த வேலையையும் hanuman ஸ்ரீராமர் மீது வைத்திருந்த நம்பிக்கையும் மீண்டும் மீண்டும் நினைத்து பாருங்கள். நம்பிக்கை இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்ற துணிச்சல் நமக்குள் தானாக வந்துவிடும். பிறகு கடனை அடைப்பது சுலபம். இப்படி இந்த செந்தூரத்தை தினமும் நெற்றியில் இட்டு வரும்போது நாற்பத்தெட்டு நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் வித்தியாசம் நிச்சயம் தெரியும். கடன் சுமை அடைவதையும் கண்கூட பார்க்கலாம். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த வழிபாட்டை பின்பற்றி பலன் பெறுங்கள்.